இட்லி தோசைக்கு வித்தியாசமாக நம்ம இன்றைக்கி கத்திரிக்காய் வச்சு ஒரு சட்னி செஞ்சு பார்க்கலாம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். தேவையான அளவு கத்திரிக்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஒரு பெரிய வெங்காயம், அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் மஞ்சள்தூள், அஞ்சாறு பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா, காரத்துக்கு குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா சாம்பார் பவுடர் நான் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்தது கொஞ்சமாக நீங்கள் தண்ணி ஊற்றி குக்கரில் ஒரு மூணுலேருந்து நாலு விசில் வர வரைக்கும் நல்லா வேக விட்டு எடுத்துருங்க. அதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் மத்து வச்சு இது மாதிரி நல்லா கடைஞ்சி எடுத்துருங்க. கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சது கடுகு போடுங்க. கடுகு பொரிஞ்சதும் ஒரே ஒரு காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அடுத்தது பெருங்காயத்தூள் கொஞ்சமாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது நம்ம கடைஞ்சி வச்சுருக்க அந்த கத்திரிக்காவை அதில் ஊற்றி கொஞ்சமாக நீங்கள் தண்ணி அந்த குக்கரை மட்டும் கழுவி சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு நம்ம கொதிக்க வச்சா போதும். நமக்கு டேஸ்டியான ஒரு கத்திரிக்காய் சட்னி ரெடி. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.